ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களாக இருந்தாலும் இந்த பூமியிலே ஆபிரகாமுக்கு கொடுக்காத ஆசீர்வாதங்கள் ஒன்றும் இல்லை என்று சொல்லும்படியாய் கூட கர்த்தர் ஆபிரகாமுக்கு எல்லா ஆசீர்வாதங்களை கொடுத்திருந்தார். ஆடு, மாடு, வெள்ளி, பொன், ஒட்டகங்கள், கழுதைகள், இன்னும் வந்து வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள் என்று சொல்லி அநேக ஆசீர்வாதங்களை சொல்லிக்கொண்டே போக முடியும். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஆசீர்வதித்த ஆசீர்வாதங்களை. ஒரு காரியத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு எல்லாம் இருந்தது, ஆனா ஒண்ணு மட்டும் இல்லை. என்ன இல்ல? பிள்ளை இல்ல. ஆனா அந்த குறைவையும் அவனுடைய வாழ்க்கையில அவன் மரிக்கிறதற்கு முன்பாக நிறைவாக்கி கொடுத்தார் தேவன். அவனுடைய வாழ்க்கையில எது குறையா இருந்ததோ அதையும் கொடுத்து அவனை சம்பூரணமாய் பூரணமாய் அவன் தீர்க்காயுசுள்ளவனாய் அவன் நல்ல ஒரு சமாதானத்துக்குள்ள இளைப்பாறும்படியாய் கூட ஆபிரகாமுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்து வைத்திருந்தார். இதற்கு என்னங்க காரணம்? ஆபிரகாமை இப்படிலாம் ஆசீர்வதிக்கிறதுக்கு என்ன காரணம்? கீழ்ப்படிதல். ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதற்கு அவனுக்குள்ள முதல் ஸ்டெப்பா இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா கீழ்ப்படிதல்.